ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நாளைக்கு வந்து பழனி போக போகிறோங்க. அதுக்காக இன்றைக்கே வந்துட்டு நான் வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் தலை தரையெல்லாம் பார்க்க ரொம்பவே சுத்தமாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா படிக்கு சரி நம்ம அலங்காரம் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ வந்துட்டு இதுக்கு நான் வந்துட்டு மஞ்சள் கொஞ்சம் கரைச்சி ஃபுல்லாக வாசப்படிக்கு வந்து நான் அப்ளை பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதில் வந்துட்டு நான் கோலமாவு தாங்க போட்டிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச கோலம் சிம்பிளாக போட்டிருக்கேன். அதுக்கடுத்தா பார்த்திங்கன்னா அதே போல் இந்த முன்னாடி வந்துட்டு நான் மஞ்சள் தேய்ச்சி அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு வந்துட்டு நான் தாமரை போட்டிருக்கேன். தாமரை எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, இது நல்லா லட்சுமி கடாட்சியமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு நான் தாமரை போட்டிருக்கேன். இது வந்து நம்ம போடலாம். ஆக்சுவலாக வந்து வீட்டு வாசலுக்கு முன்னாடி இதுதான் போடணும். ஸோ அதுக்காக நான் போட்டிருக்கேன். அதே போல் இந்தாண்ட படிக்கும் நான் அதே மாதிரி தாங்க பண்ணியிருக்கேன். எங்கள் வீடு வந்து பார்க்க வந்துட்டு ஒரே ரூம் தான், ஃபுல்லாக ரூம் ரூம்லாம் கிடையாது. ஸோ இந்த சைடு ஒரு ரூம், அந்த சைடு ஒரு ரூம். அதனால நான் இந்த ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் போட்டிருக்கேன். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்னதாக பூ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த படி அலங்காரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இன்னும் இதில் வேறு ஏதாவது நான் சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணியிருந்தேன்னா அதை திருத்திக்கிற மாதிரி எனக்கு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.